கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. இன்றைக்கி ஒரு கஸ்டமர் ஃபோன் பண்ணியிருந்தார். வீட்டில் 3 ஃபேஸ் லைன் இருக்குது, எங்கள் வீட்டில் கரண்ட் இல்லைன்னு சொல்லியிருந்தார். எங்கள் பில்டிங்கில் இருக்க எல்லா வீட்லேயும் கரண்ட் இருக்குது, எங்கள் வீட்டில் மட்டும் இல்லை, கொஞ்சம் என்னென்னு வந்து பார்த்தாங்க சொல்லியிருந்தார். அந்த வீட்டுக்கு நான் போயிருந்தேன். அந்த வீட்டில் அந்த கஸ்டமர் சொன்னது பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் 3 ஃபேஸில் வந்து ஒரு ஃபேஸ் தான் லைன் வருது, மீதி 2 ஃபேஸில் ரோடு சுவிட்ச் மாற்றி வச்சேன்னா வந்து கண் அடிச்சிட்டே இருக்குது, லைட்டாக எரிய மாட்டேது, அணைஞ்சு அணைஞ்சு எரியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். சரி, நான் அவங்க வீட்டு டிபியை பிரித்து லைன் செக் பண்ணி பார்த்தேன். 3 ஃபேஸில் ஒரு ஃபேஸில் லைன் வரல. மீதி 2 ஃபேஸில் பார்த்தீங்கன்னா லைட் லோட் ஆன் பண்ணால் அப்படியே கரண்ட்டை விட்டுட்டு வருது. சரி, நான் அந்த வீட்டு கீழே இருக்க மெயின் சுவிட்ச் அவங்க வீட்டோட மெயின் சுவிட்சை போய் செக் பண்ணியிருந்தேன். அங்கேயும் அதே ப்ராப்ளம் ஆகுது. இந்த மெயின் சுவிட்சுக்கு ஃபேஸ் லைன் பார்த்தீங்கன்னா மீட்டர்லேருந்து தான் வரும். அப்போ நம்ம அடுத்து பார்க்க வேண்டிய மீட்டரில் 3 ஃபேஸும் கரெக்டாக லைன் வருதான்னு செக் பண்ணோம். அவங்க வீட்டு சர்வீஸ் நம்பரை கேட்டு அவங்க மீட்டரில் செக் பண்ணியிருந்தேன். அவங்க வீட்டு மீட்டரில் பார்த்தீங்கன்னா இந்த மீட்டரில் 3 ஃபேஸு ஒரு நியூட்ரல் வந்து EB-லேருந்து மீட்டருக்கு போய்டும். அதுக்கப்புறம் 3 ஃபேஸ் ஒரு நியூட்ரல் அந்த மீட்டர்லேருந்து அவுட்புட் வந்து வீட்டுக்கு போகும். அவங்க வீட்டுக்கு போகக்கூடிய அந்த 4 ஒயருமே பார்த்தீங்கன்னா லூஸ் கனெக்டில் இருக்குது, சரியாக கனெக்ட் ஆகலை. அப்படியே லூஸாகவே சும்மா நம்ம சுருவி வச்ச மாதிரி கனெக்ட் பண்ணவே இல்லை. அவங்க வீட்டில் இருக்கிற 2 ஒயர் பார்த்தீங்கன்னா, அதாவது 2 ஃபேஸ் மேலே வரல சொன்னாங்க லூஸ் கரெக்டாக. அந்த ஒயர் பார்த்தீங்கன்னா ஃபுல் டைட் ஆகாமல் சும்மா அப்படியே டச் ஆகிட்டு இருக்குது. மீட்டர் உள்ள ஒயரை வச்சுட்டு கரெக்டாக அந்த ஸ்க்ரூ டைட் பண்ணால் தான் டைட்டாக ஒயர் நிற்கும். அந்த ஸ்க்ரூவெல்லாம் கரெக்டாக ஒயரை சீவி டைட் பண்ணிவிட்டு நிற்க வச்சிட்டேன். 2 ஃபேஸ் மேலே வந்துடுச்சு. இந்த ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி எறிகிற ப்ராப்ளம் எல்லாம் கரெக்டாக 2 ஃபேஸ் வந்துடுச்சு. இந்த மீட்டரை லூஸ் கனெக்ட் இருந்தனால தான் அந்த ப்ராப்ளம் ஆயிருக்கு. இன்னும் ஒரு ஃபேஸ் வரல. அதை செக் பண்ணதில் பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்ட்ரிபியூஷன் பாக்ஸ்லேருந்து தான் அந்த மீட்டருக்கு 3 ஃபேஸ் போகும். 3 ஃபேஸ் ஒரு நியூட்ரல். அதில் அந்த வீட்டுக்கு போகக்கூடிய ஒரு ஃபேஸில் வந்து ஃபீஸ் போயிருந்தது. அதுவும் போட்டேன். 3 ஃபேஸ் ஒரு நியூட்ரல் வீட்டுக்கு கரெக்டாக வந்துருச்சு. இப்போ இந்த மீட்டரில் வந்து ஒயர் எப்படி லூஸாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து EB பில்லுக்கு வந்து ரீடிங் எடுப்பாங்க. ரீடிங் எடுத்து 20 நாள் டைமு. அந்த 20 நாளுக்குள்ளே நம்ம EB பில்லை கட்டிடணும். அந்த டேட்டு முடிஞ்சோம் அப்புறம் நீங்கள் கட்டாமல் இருந்தீங்கன்னா EB-லேருந்து ஆள் வந்து இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்கள் வீட்டு லைனை கட் பண்ணிட்டுருவாங்க. அந்த லைனை கட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி பண்ணுவாங்க. உங்கள் வீட்டில் இருக்க டிஸ்ட்ரிபியூஷன் பாக்ஸில் 3 ஃபேஸ்கார் எடுத்து வச்சுறாங்க ஒருத்தர் ஒருத்தர். இந்த வீட்டில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா மீட்டரில் இருக்க 3 ஃபேஸை வந்து எடுத்து விட்ருக்காங்க. இவங்க EB bill கட்டாதனால. EB காரங்க வந்து கேட்கும்போது உங்கள் வீட்டில் இல்லை, டோர் லாக் ஆகிருந்திருக்கு, அதனால் வந்து அந்த மீட்டர்லேருந்து ஒயரை வெளியே எடுத்து விட்டு போயிட்டுருக்காங்க. இந்த லைனை கட் பண்ணும்போது பக்கத்து வீட்டில் ஒரு யாரோ பார்த்துருக்காரு இந்த மாதிரி ஒயர்லாம் எடுத்து விட்டதை. அந்த வீட்டுக்காரங்க வந்தவொன்னே சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி EB bill cut பண்ணிட்டாங்க, ஒயர் எடுத்து விட்டு போயிட்டாங்கன்ட்டு. இவங்க EB-யில் போய் பேமெண்ட்லாம் கட்டிகிட்ருக்காங்க. கட்டின உடனே EB-யில் சொல்லியிருக்கணும் அந்த மாதிரி கட்டிட்டா வந்து லைன் போட்டுட்ருங்கன்னு. இவங்க அதை செய்யலை. மீட்டரில் அவங்க கைட்டு வச்ச ஒயரெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்காரங்க கைட்டின மாதிரியே திரும்பி உள்ளே சொருவிருக்காங்க. இவங்களே கரண்ட்டு வந்தோன்னே அப்படியே விட்டு போயிட்டாங்க. அந்த மீட்டரோட ஸ்க்ரூவெல்லாம் டைட் பண்ணலை. அதனால தான் இப்போ இவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வந்துடுச்சு. EB bill கட்டின உடனே EB bill கட்டிட்டேன் கரெக்டாக லைன் போட்டுருங்கன்னு EB காரன் சொல்லியிருந்தாங்கன்னா அவங்க வந்து கரெக்டாக ஒயர்லாம் டைட் பண்ணிட்டு போயிருப்பாங்க. இந்த ப்ராப்ளம் இவங்க வீட்டில் நடந்திருக்காது.